அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் நான் உங்கள் வேல் பிரகாஷ்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
இப்போ இந்த போட்காஸ்ட்டில் என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர் கர்ணன். அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றத பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன். மகாபாரதத்தில் எக்கச்சக்கமான கேரக்டர் வந்தாலும் இன்றைக்கும் நம்ம நினைவில் முதல்ல வரக்கூடியது கர்ணன் மட்டும்தான். எதற்காக அப்படின்னா, கொடை. கொடை ஒருத்தனை எந்த அளவுக்கு உயர்த்தும் அப்படின்னு நம்ம கர்ணனோட வரலாறுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட கர்ணனுக்கு ரெண்டு பகுதிகள் இருக்குது. அவனை நல்லவன்னு சொல்கிறாங்க சில பேர், அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லவன் சொல்கிறவங்க எந்தெந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணுறாங்க, கெட்டவங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்தெந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நாம் இதில் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். கர்ணனை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானுக்கும் குந்தி தேவிக்கும் மகனாக பிறந்தவர். ஒரு பதினேழு வயது பெண், அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவள் செய்த சேவைக்காக ஒரு முனிவர் குந்தி தேவிக்கு ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுப்பாரு. நீ இதை எந்த ஆண் மகனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்றியோ அவனால் உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், அதே நேரத்தில் உன்னோட கற்புக்கு எந்த விதமான சேதாரமும் வராது அப்படின்னு. அந்த பதினாறு வயது பெண் விளையாட்டா சூரிய பகவானை நினச்சி அந்த மந்திரத்தை சொல்ல உடனடியாக கர்ணன் பிறந்துடுறாரு. இது குந்தி தேவிக்கும் அவளோட தோழி ஒருத்திக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஏஜில் குழந்தை இருந்தால், அதுவும் திருமணம் ஆகாமல் குழந்தை இருந்தால் அரச குடும்பத்துக்கே கெட்ட பேர் அப்படின்னு குந்தி தேவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க உடுத்திருந்த ஒரு சேலை நிறைய வைர வைடூரியங்கள்லாம் வச்சு ஒரு சின்ன பெட்டியில் ஆற்றுல அனுப்பிடுவாங்க. ஆற்றுல வந்து ஒரு பெட்டி மிதந்து வரதை அதிரதன் கண்டெடுப்பான். அவன் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத ஒருவன். அதனால் இந்த குழந்தைய நம்மளே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அந்த குழந்தைக்கு அவங்க வைத்த பேர் வசுசேனன். வசு அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். செல்வத்தோடு வந்தவன் அப்படின்றனால அவனுக்கு வசுசேனன் அப்படின்னு பேர் வச்சாங்க. கர்ணன் அப்படின்ற பேரோட பொருள் சேவித்தவன், அதாவது வணங்கியவன் அப்படின்னு அர்த்தம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். அதாவது ஒருவனிடம் இருக்க கெட்டதையும் பார்க்கணும், நல்லதையும் பார்க்கணும். இது ரெண்டுத்துல எது அதிகமாக இருக்கோ அதுதான் அவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்றது தான் திருவள்ளுவர் சொல்றாரு. நாம இங்கே என்ன பண்ண போறோம் அப்படின்னா, கர்ணன்ட்ட இருக்க கெட்டதையும் பார்க்க போறோம், நல்லதையும் பார்க்க போறோம். இந்த ரெண்டுத்தை கம்பேர் பண்றது மூலமா கர்ணன் நல்லவனா கெட்டவனா அப்படின்ற முடிவுக்கு வர போறோம்.
ஒரு மனிதனுக்கு மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்னு நான்கு வகையான துணைகள் அவசியம் தேவை. மாதா, கர்ணனோட மாதா குந்தி தேவி, அவங்க பிறந்த உடனே அவனை கொண்டு போய் ஆற்றுல விட்டுருவாங்க. பிதா சூரிய பகவான், அவரும் வந்து கர்ணனுக்கு கை கொடுக்க மாட்டார். குரு, இவனுங்க இவனுக்கு கர்ணனுக்கு குருவாக இருந்த பரசுராமர், நான் குத் நான் கற்றுக் கொடுத்த வித்தையெல்லாம் சரியான நேரத்தில் உனக்கு மறந்து போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துருவார். தெய்வம், தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படின்றத கர்ணனோட வரலாற்றில் நம்மளால் பிரிச்சே பார்க்க முடியாது. ஏ அதாவது மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்ற நான்கு வகையான துணைகளையும் இழந்தவன் கர்ணன். கெட்டவர்களோட இருந்ததாலும் தன்னோட நண்பனான துரியோதனன் செய்த தவற தட்டி கேட்காம இருந்ததாலும் வரலாறுல கெட்டவனாகவே பதிவு செய்யப்படுறான். ஆனால் கர்ணனுக்குன்னு ஒரு மறுபக்கம் இருக்குது. அந்த மறுபக்கத்தில் கர்ணன் மிகப்பெரிய கொடையாளி மட்டுமல்ல, அவன் சூழ்நிலை கைதியாக இருந்திருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நாம் இங்கே பேச போகிறோம். முதல்ல கொடுத்தல். கொடுத்தல் அப்படின்னாலே நம்ம கர்ணனை தான் சொல்லுவோம். கார்த்திகைக்கு பின் மழை இல்லை, கர்ணனுக்கு பின் கொடை இல்லை அப்படின்றது ஒரு பெருமையான பழமொழி. நாமளும் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், மற்றவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத பழக்குவோம். எப்படி பழக்குவோம் அப்படின்னா, நம்மளாம் சின்ன பிள்ளையில ஒரு விளையாட்டு விளையாண்டுருப்போம். கையை உள்ளங்கையை மடித்து வச்சுக்கிட்டு அதில் அம்மா என்ன பண்ணுவாங்க, தன்னோட கை முட்டியால் பப்பு கிடைங்க பப்பு கிடைங்க அப்படின்னு சொல்லி கையில் செய்வாங்க. செஞ்சதுக்கப்புறம் ஐந்து விரல்கள்லேருந்து பிச்சு பிச்சு இது அம்மாவுக்கு, இது அப்பாவுக்கு, இது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அப்புறம் அதை கழுவி வேற ஊற்றுவாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுவாங்க, கிச்சு கிச்சு மூட்டுவாங்க. எதுக்கு அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் சிரிப்பு வரணும், அது இயல்பாகவே வரணும். நம்மள நிறைய பேருக்கு வராது, புடிங்கிட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு நம்ம இருப்போம். ஆனால் இயல்பாகவே மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது சிரிக்கணும், அதாவது இன்மையான முகத்துடன் கொடுக்கணும். இது பிறப்புல பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு இதை சொல்லி தருவாங்க. ஸோ இறப்பு, ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவரோட நெத்தியில் ஒரு ஒரு ரூபா வைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த பிணத்தை பார்க்க வரவங்களாம், அட பாவி, இவ்வளோ நாள் ஓடி ஓடி சம்பாரிச்சியே, உன் நெத்தியில் ஒரு ஒரு ரூபா இருக்குல்ல, அந்த ஒரு ரூபா கூட உன்னால் எடுத்துகிட்டு போக முடியாது, சுடுகாட்டில் வேற ஒருத்தன் எடுத்துக்குவான், இதுக்கு தான் இப்படி ஓடி ஓடி சம்பாரிச்சியா அப்படின்னு. வைக்க போகிற நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வைக்க போரில் படுத்திருக்க ஒரு நாய், தானும் தின்னாது, வைக்க போகிற தின்னாது, திங்க வர மாட்டையும் திங்க விடாது. அந்த மாதிரி சில பேர் இருப்பானுங்க. எப்படின்னா, அவனும் நல்லா வாழ மாட்டான் காசை வச்சுக்கிட்டு, அடுத்தவனுக்கும் கொடுத்து வாழ மாட்டான். அந்த மாதிரி வாழ்ந்தான். அவனுக்கு இருந்த ஒரு ரூபாயை கூட வெட்டியான் எடுத்துப்பான். அதுதான் அங்கேருந்து நமக்கு சொல்ல வர தகவல். இவ்வளோ சேர்த்து வச்ச இவனே ஒரு ரூபா கூட எடுக்காமல் போகிறானே, நீ உயிரோட இருக்க வரைக்குமாச்சும் எல்லாருக்கும் நல்லது செய்டா அப்படின்னு அந்த பிணத்தை காட்டி தான் நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. பாரதியார் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லுவார், மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. நான் ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதையில் பார்த்தீங்கன்னா மறைவாக ஒரு நல்ல விஷயம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்குள்ளேயே சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது.
என்ன வேணுமோ அதை அடுத்த தலைமுறைக்கு டைரெக்டாக சொல்லுங்கள். இதுதான், இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள். இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நமக்கு தெரியும். நேரடியாக நிறைய தகவல்கள் மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் கர்ணனோட வரலாறுலேருந்து இந்த இளைஞர் தலைமுறை கற்றுக்க வேண்டியது என்ன? கர்ணனோட வரலாறு நமக்கு உணர்த்தும் பாடம் என்ன?
அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு.
தொடர்ந்து பேசுவோம். இது கலாம் tuition சென்டர் வழங்கும் நான் உங்கள் வேல்பிரகாஷ்.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
நன்றி.
இன்னொரு கதை சொல்லிட்டேன் சார்.